வணக்கம். மீன ராசி அன்பர்களுக்கான தை மாத பலன்களை பார்க்க போகிறோம். மீனராசிக்காரர்களை பொறுத்தவரை மிக நல்ல மனசுக்கு சொந்தக்காரர்கள். எந்த ஒரு விஷயத்திலும் மிக தெளிவான கருத்துக்களை உடையக்கூடியவர்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு இந்த தை மாதம் என்ன செய்யும் என்று பார்த்தோமானால், குரு பகவான் வக்கரம் பெற்று சஞ்சாரம் செய்யக்கூடிய சூழ்நிலையில்தான் மாதம் பிறக்கிறது. உங்கள் ராசிநாதன் வக்கரம் பெறுவது நல்லதா? ஒரு விதத்தில் நல்லதுதான். எதையும் திட்டமிட்டு செய்ய முடியாமல் போனாலும் கூட உங்களுடைய மனதில் ஒரு காரியத்தை எப்படி செய்ய வேண்டும் என்ற திட்டமிடல் இருந்து கொண்டே இருக்கும். கொடுக்கல் வாங்கல் பணம் விஷயத்தில் மட்டும் சற்று கவனமாக இருங்கள். நீங்கள் நினைப்பது ஒன்று, நடக்கிறது ஒன்றுமாக இருக்கும். அதிகார பதவியில் இருந்தாலும் கூட அதை மிகப்பெரிய அளவில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ள முடியும். தை மாதம் 5ஆம் தேதி மிதுன ராசிக்கு செல்லக்கூடிய செவ்வாய் பகவான் அங்கு வக்கர இயக்கத்தில் இருக்கப் போகிறார். உங்கள் ராசிக்கு 2, 9 இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் பலம் இழக்கக்கூடிய நேரத்தில் என்ன நடக்கும் என்று பார்த்தோமானால் மிகப்பெரியதாக எந்த கெடுதலும் நடந்துவிடாது. அதே நேரத்தில் விலையுயர்ந்த பொருட்களை கையாளும் போது மட்டும் சற்று நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் உடன் பிறந்தவர்களிடமும் உடன் பிறப்புகளிடம் மட்டும் நீங்கள் அன்பாக இருக்கக்கூடிய ஒரு மாதம் என்று சொல்லலாம். உங்கள் ராசிக்கு 4, 7 இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். தை மாதம் பிறந்த 6ஆம் தேதி அவர் மகர ராசிக்கு சென்று அமரப்போகிறார். லாபஸ்தானத்திற்கு வரும் புதனால் உங்களுக்கு பல நன்மைகள் நடக்கும். திருமண முயற்சிகள் வெற்றி பெறும். பொது வாழ்க்கையில் இருந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக பட்டம் பதவிகள் உங்களுக்கு காத்திருக்கிறது. தை மாதம் 15ஆம் தேதி மீனராசிக்கு செல்லக்கூடிய சுக்கிர பகவான் அங்கு உச்சம் பெற்று அமரப்போகிறார். உங்கள் ராசிக்கு 3, 8 இந்த ரெண்டுக்கும் அதிபதியானவர் சுக்கிரன். சகாயஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய அவர் உச்சம் பெறுவது மிகப்பெரிய நல்ல விஷயங்களை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். தை மாதம் 23ஆம் தேதி கும்பராசியில் சென்று புதன் பகவான் அமரப்போகிறார். கேந்திராதிபத்திய தோஷம் பெற்ற கிரகம் 12ஆம் இடத்தில் சென்று அமரக்கூடிய சூழ்நிலையில் மிகப்பெரிய யோகங்களான இடம், பூமி, வீடு, கார் போன்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு தானாக அமையும். ரிஷபராசியில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் தை மாதம் 29ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆவார். உங்கள் ராசிக்கும் தொழில் ஸ்தானத்திற்கும் அதிபதியான குரு வக்ர நிவர்த்தி ஆவதால் உங்களுடைய செல்வ நிலை உயரும், செல்வாக்கு மேலோங்கும். உயர் அதிகாரிகள் உங்களை பாராட்டு மழையில் நனைப்பார்கள்.
தொட்டது துலங்கக்கூடிய ஒரு மாதம் என்று மீனராசிக்கு சொல்லலாம். அதே நேரத்தில் பொருளாதாரத்தில் வரவு என்பது அதிகமாக இருந்தாலும் செலவு பல மடங்கு இருக்கும். திட்டமிட்டு ஒரு காரியத்தை செய்வதன் மூலம் நீங்கள் சிக்கனமாகவும் இருக்க முடியும், சேமிப்பையும் பழக்க முடியும். மீனராசி அன்பர்களுக்கு இது போன்ற விஷயங்களிலெல்லாம் நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். மற்றபடி மீனராசி அன்பர்களுக்கு எல்லாம் ஒரு நல்ல மாதம்தான் இந்த தை மாதம். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பார்கள். புதிய தொழில் தொடங்க வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கெல்லாம் அற்புதமான தொழில் அமையப் போகிறது. இது போன்ற மற்ற ராசிகளின் பலன்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.